பரலோகத்தில் இருந்து இறங்கி வந்து ஒருவர் நியாயம் தீர்ப்பார். நல்லா கவனிக்க வேண்டும். பரலோகத்திலே அமர்ந்து கொண்டு அல்ல, நாம பார்க்க முடியாதவராய் அல்ல, பரலோகத்திலிருந்து இறங்கி வந்து மனிதனை, ஏனென்று சொன்னால் நம்ம பார்க்கிறது மனிதனை நியாயம் தீர்க்கிறவரை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். ஏனென்று சொன்னால் விழுந்து போனதான அந்த தூதர்களுக்கான ஜட்ஜ்மெண்ட்டை ஆண்டவர் ஏற்கனவே கொடுத்து விட்டார். அதை குறித்து மனுஷர்கள் நியாயம் தீர்ப்பார்கள் என்று சொல்லுகிற அந்த காரியத்தை குறித்து சொல்லும் பொழுது நம்ம பார்க்கலாம். அப்ப பரலோகத்திலிருந்து பிரசன்னமாகி நியாயம் தீர்க்க ஒருவர் வருவார் என்று சொல்லி வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. ஒரு மூன்று வசனங்களை காண்பிக்கிறேன். சங்கீதம் தொண்ணூத்தி ஆறு பதிமூன்று, சங்கீதம் தொண்ணூத்தி ஆறு பதிமூன்று. அவர் வருகிறார், அவர் பூமியை நியாயம் தீர்க்க வருகிறார், அவர் பூலோகத்தை நீதியோடும் ஜனங்களை சத்தியத்தோடும் நியாயம் தீர்ப்பார். ஒருவர் வந்து நியாயம் தீர்ப்பார் எங்கிருந்து வந்து நியாயம் தீர்ப்பார்? அப்கோர்ஸ் பரலோகத்திலிருந்து வந்து நியாயம் தீர்ப்பார் என்று சொல்லி அர்த்தம். பரலோகத்தில் அமர்ந்து கொண்டு அல்ல, பார்க்க முடியாதவராய் இருந்து கொண்டு அல்ல, அவர் வருவார். வந்து எதை நியாயம் தீர்ப்பார்? இந்த பூலோகத்தை நியாயம் தீர்ப்பார், நீதியோட ஜனங்களை அவர் நியாயம் தீர்ப்பார் வசனம் சொல்லுகிறது. சங்கீதம் தொண்ணூத்தி எட்டு ஒன்பது சொல்லுகிறது, அவர் பூமியை நியாயம் தீர்க்க வருகிறார், பூலோகத்தை நீதியோடும் ஜனங்களை நிதானத்தோடும் நியாயம் தீர்ப்பார். நீங்க ஏசாயால ஒரு இடத்துல வாசிக்க முடியும், அவர் தன் கண் கண்டபடி தான் காதுகள் கேட்கிறபடி நியாயம் தீர்க்காமல் அவர் தீர விசாரித்து நியாயம் தீர்க்கிறவர் என்று சொல்லி இயேசுவை குறித்து தீர்க்க தரிசனமாய் சொல்லப்பட்டிருக்கும். இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம், அவர் நிதானத்தோடு ஜனங்களை என்ன பண்ணுவாராம், நியாயம் தீர்ப்பார் என்று சொல்லி சங்கீதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஒன்று நாளாகமம் பதினாறு முப்பத்தி மூன்று, ஒன்று நாளாகமம் பதிமூணு பதினாறு முப்பத்தி மூன்று, அப்பொழுது கர்த்தருக்கு முன்பாக காட்டு விருட்சங்களும் கெம்பீரிக்கும், அவர் பூமியை நியாயம் தீர்க்க வருகிறார். இந்த வசனங்கள் எல்லாம், இன்னும் பல வசனங்களும் வருகிறார் என்று சொல்லுகிறது. அதாவது பரலோகத்திலிருந்து ஒருவர் இறங்கி வந்து அவர் நியாயம் தீர்க்க போகிறார் இந்த ஜனங்களை, இந்த பூமியை என்று சொல்லி வேதம் தெளிவாய் பேசுகிறது. அப்ப தீர்க்கதரிசியின் மூலமாய் ஆண்டவர் சொன்னதான சில வார்த்தைகளை நம்ம வாசிக்க போகிறோம். அந்த தீர்க்கதரிசிகள் எவ்வளவு தெளிவாய் சொல்லி இருக்கிறாங்கன்னு சொல்லி மூன்று தீர்க்கதரிசிகளை நான் உங்களுக்கு சுட்டி காண்பிக்கிறேன். ஏனென்று சொன்னால் இரண்டு சாட்சிகளே பெருசு, கர்த்தருடைய வார்த்தைன்னு சொல்லும்போது ஒரு வார்த்தையே போதும் எல்லாவற்றுக்கும் மேல. ஆனா மூன்று வித்தியாசமான தீர்க்கதரிசிகள் மூலமாய் ஆண்டவர் பேசினார். எசேக்கியேல் முப்பத்தி நான்காம் அதிகாரம் இருபதாவது வசனம், எசேக்கியேல் முப்பத்தி நான்கு இருபது. ஆகையால் கர்த்தராகிய ஆண்டவர் அவர்களை நோக்கி, இதோ நான் நானே கொழுத்த ஆடுகளுக்கும் இளைத்த ஆடுகளுக்கும் நியாயம் தீர்ப்பேன். அவர் சொல்றாரு இந்த தீர்க்கதரிசியின் மூலமா கர்த்தராகிய ஆண்டவர் எனப்படுகிறவர் பேசுகிறார். பேசி சொல்றாரு, இதோ நான் நானே, வேறொருவர் அல்ல என்று சொல்லி அர்த்தம். நான் நானே என்று சொன்னால் நான் நானே, நான் மட்டுமே என்று சொல்லி அர்த்தம். அவரே வருவேன் என்று சொல்கிறார். கொழுத்த ஆடுகளுக்கும் இளைத்த ஆடுகளுக்கும் நியாயம் தீர்ப்பேன். கொழுத்ததா இருந்தாலும் சரி, இளைத்ததா இருந்தாலும் சரி, நியாயம் தீர்க்கிறவர் நான் தான். நான் வந்து இந்த காரியத்தை செய்வேன் என்று சொல்கிறார். எசேக்கியேல் மூலமாய் பேசுகிறார். அடுத்து ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாய் மூன்று பதிமூணுல இப்படி ஒரு வார்த்தை காணப்படுது. ஏசாயா மூன்று பதிமூணுல வாசிக்கிறோம், கர்த்தர் வழக்காட எழுந்திருந்து ஜனங்களை நியாயம் தீர்க்க நிற்கிறார். அப்போ வந்தால்தான் நிற்க முடியும் நியாயம் தீர்க்கிறதற்கு, இல்லையா? இவர் சொல்றார், கர்த்தர் வழக்காட எழுந்திருந்து ஜனங்களை நியாயம் தீர்க்க நிற்கிறார் என்று சொல்லுகிறார். இது இன்னொரு தீர்க்கதரிசி. அடுத்தது யோவேல் தீர்க்கதரிசி மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்துல இப்படியா எழுதுகிறார். யோவேல் மூன்று பனிரெண்டு, ஜாதிகள் எழும்பி யோசபாத்தின் பள்ளத்தாக்குக்கு வருவார்களாக, சுற்றிலும் இருந்து சுற்றிலும் உள்ள ஜாதிகளை நியாயம் தீர்க்க அங்கே நான் வீற்றிருப்பேன் என்று சொல்லுகிறார். இது எதை குறிக்குது? பரலோகத்தில் வீற்றிருப்பேன் என்று சொல்லி அல்ல, நியாயம் தீர்க்கிறதற்காக. நீங்க புதிய ஏற்பாட்டுக்குள்ள கடைசியில வெளிப்படத்துல போகும்போது வெள்ளை சிங்காசனத்துல ஒயிட் த்ரோன் ஜட்ஜ்மெண்ட் அப்படிலாம் சொல்லி நீங்க பார்ப்பீங்கல்ல. இந்த இடத்துல அது ஜட்ஜ்மெண்ட் சிங்காசனம் என்று சொல்லும்போது நீதியை செலுத்துகிறது, அதிகாரத்தை செலுத்துவதை குறிக்குது. அதே போல நியாய தீர்ப்பை செலுத்துவதை குறிக்குது. என்ன ஜட்ஜ்மெண்ட் என்று சொல்லும்போது த்ரோன் ஜட்ஜ்மெண்ட். அப்ப இந்த இடத்துல நம்ம வாசிக்கிறோம், ஜாதிகள் எழும்பி யோசபாத்தின் பள்ளத்தாக்குக்கு வருவார்களாக, சுற்றிலும் உள்ள ஜாதிகளை நியாயம் தீர்க்க அங்கே வீற்றிருப்பேன். அப்ப வருகிறவர் வந்து நியாயம் தீர்க்கிறார் என்று சொல்லி மிக தெளிவாய் வந்து பாத்தீங்கன்னா வேத வசனங்கள் நமக்கு பேசுகிறது. இதெல்லாம் ஞாபகம் வைத்துக் கொள்ளணும், வந்து நியாயம் தீர்க்கிறவர். அடுத்து பழைய ஏற்பாட்டுல மட்டும் காண்பித்தால் வந்து பாத்தீங்கன்னா சிலர் ஒத்துக்கொள்வதில்லை. அதனாலதான் நான் உங்களுக்கு புதிய ஏற்பாட்டுடைய வசனங்களையும் உங்களுக்கு கொண்டு வருகிறேன். அப்போஸ்தலர் பதினேழாம் அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. அப்போஸ்தலர் பதினேழு முப்பத்தி ஓராவது வசனம், மேலும் ஒரு நாளை குறித்திருக்கிறார், அதிலே அவர் தாம் நியமித்த மனுஷனை கொண்டு, அதாவது இயேசு Christ வை கொண்டு, மனுஷனை கொண்டு பூலோகத்தை நீதியாய் நியாயம் தீர்ப்பார். அந்த மனுஷனை மரித்தோரிலிருந்து எழுப்பினதினாலே அதன் நிச்சயத்தை எல்லாருக்கும் விளங்க பண்ணினார் என்று சொன்னான் அல்லது பிரசங்கித்தான் என்று சொல்லி அர்த்தம். இப்ப இந்த வசனம் ரொம்ப தெளிவா இன்னொரு காரியத்தை குறிக்குது. நம்ம பார்த்தோம், தேவன் என்பவர் தான், அதாவது அவர் கர்த்தர் தான் தேவன், அவர் மட்டும்தான் என்ன பண்ண முடியும், நியாயம் தீர்க்க முடியும். அவர் எப்படி நியாயம் தீர்ப்பார்னா இறங்கி வந்து நியாயம் தீர்ப்பார். இப்படிலாம் நான் பல வசனங்களை காண்பித்தேன். நீங்க சுவிசேஷத்துக்குள்ளார வரும் பொழுது நிருபத்துல இப்படியாய் வந்து பாத்தீங்கன்னா அப்போஸ்தலர் நடபடிகளில இப்படி எழுதப்பட்டிருக்கு, ஒரு நாளை தேவன் குறித்து இருக்கிறாராம். அதுல தாம் நியமித்த மனுஷனை கொண்டு, அதாவது இது இயேசு Christ என்று சொல்லி அர்த்தம், மனுஷனை கொண்டு பூலோகத்தை நீதியாய் நியாயம் தீர்ப்பார். அந்த மனுஷனை மரித்தோரிலிருந்து எழுப்பினதினாலே அது நிச்சயத்தை எல்லாருக்கும் விளங்க பண்ணினார் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. உடனே பயங்கர சந்தேகம் வந்து, தேவன் வந்து இயேசுவை எழுப்பினார், தேவன் கர்த்தரை எழுப்பினார், இரண்டு பேர் தானே என்று சொல்லி விவாதிக்கிறதான நேரம் இது அல்ல. யாருக்கு அப்படிப்பட்ட பெரிய சந்தேகம்லாம் வரும்னா, தேவன் வேறொருவர் கர்த்தர் வேறொருவர் என்று சொல்லி பிரசங்கிக்கிறவர்களுக்கும் நம்புகிறவர்களுக்கும் தான் அப்படிப்பட்ட சந்தேகம் வரும். உங்களுக்கு ஒரு வசனத்தை மாத்திரம் நான் காண்பிக்கிறேன். இயேசு தன்னுடைய சரீரமாகிய ஆலயத்தை குறித்து பேசும் பொழுது, இதை இடித்து போடுங்கள், மூன்று நாட்களிலே இதை நான் எழுப்புவேன் என்று ஆண்டவர் பேசினார். அப்ப இயேசு தன்னுடைய சரீரத்தை தான் எழுப்புவதாக, தன்னுடைய சரீரம் கொலையுண்ட போது மரணத்துக்குள்ள போகும்பொழுது அந்த சரீரத்தை தான் எழுப்புவதாகவும் பேசினார். அப்ப தேவன் கர்த்தரை எழுப்பினார்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, தேவன் இந்த மனுஷனாகிய இயேசுவை எழுப்பினார் என்று சொன்னா என்ன அர்த்தம்? தேவனுடைய சரீரமாக அல்லது ரூபமாக சரீரமாய் காணப்படுகிற இயேசு நமக்காய் பலியான பொழுது அவர் தன்னுடைய சரீரத்தை எழுப்புகிறார். அதாவது தேவனாக அவர் எழுப்புகிறார்னு சொல்லி அர்த்தம். அதுதான் இந்த ஆலயத்தை இடித்து போடுங்க, மூன்று நாளைக்குள்ள இதை நான் எழுப்புவேன் என்று சொல்லி இயேசு பேசினதான வார்த்தையினுடைய அர்த்தம். அப்ப இந்த இடத்துல இந்த மனுஷனை தேவன் எழுப்பினதுனாலே இதை என்ன பண்றாரு, விளங்க பண்ணுகிறார், திருஷ்டாந்தப்படுத்தி இருக்கிறார். இந்த மனுஷனை கொண்டு நான் நியாயம் தீர்க்க போகிறேன். இப்ப நமக்கு ரொம்ப போக்கஸ்டா இப்ப வந்தாச்சு, இயேசு Christ என்கிற மனுஷன் வந்து நியாயம் தீர்க்க போகிறார் என்று சொல்லி பாத்தீங்கன்னா இந்த வசனம் சொல்லுகிறது.